என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிக்பாஸ் ஒன்பதாவது எபிசோடு தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற நமது சாய் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சின்ன கதை மட்டும் சொல்கிறேன். இதில் நீங்கள் யாராக இருப்பீங்க என்பதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சாய்ராம், அந்த கதையை முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா அதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன். தொடர்ந்து யார் ஆர்வமாக விஜய் டிவியில் பிக் பாஸை ஒன்பதாவது சீசன் ஆர்வமாக பார்க்குறீங்கன்றதை எனக்கு தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா நான் சமீபத்தில் ஒருத்தருங்க வீட்டுக்கு போனேன், ஒரு சாய் சகோதரி வீட்டுக்கு தான் போனேன். அந்த வீட்டில் நடந்த ஒரு சம்பவம் தான் எனக்கு இந்த கதையை சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தது. நான் அங்கே போகும்போது அந்த அவங்க வீட்டில் ஏழாவது படிக்கிற ஒரு பெண் குழந்தை வந்து டிவி போடுறதுக்கு முயற்சி பண்ணுது. அந்த நைட்டில் ரொம்ப ஆர்வமாக கேட்குது அவங்க அம்மா கிட்டமா, டிவி போட போகிறோமா, டிவி போட போகிறோம். அந்த அம்மா இரு, அவர் போயிட்டோம், சாய் போயிட்டோம், நம்ம அப்புறம் போடலாம் இருமானா அந்த பொண்ணு அடம் பிடிக்குது, நான் பார்க்கணும் ஆரம்பிச்சிருவாங்க. என்ன விஷயம்னு கேட்கும்போது தான் பிக்பாஸ் பார்க்க போகிறாங்கம்மா, இது பார்த்தா நைட்டு பார்த்துட்டு நிம்மதியாக தூங்குறாங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. உண்மையிலேயே இப்படி நீங்கள் யாராவது இருந்தால் இந்த கதையை நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் அதை பார்க்கறதும் பார்க்காததும் உங்கள் விருப்பம், யாரையும் நான் கா தடுக்க முடியாது. பார்க்கறதும் பார்க்காததும் உங்கள் விருப்பம். இந்த கதையில் நீங்கள் யாராக இருக்கிறீங்கன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா அந்த குழந்தை அவ்வளோ ஆர்வமாக கேட்குது, போடணும் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவ்வளோ ஆர்வத்தோடு இருக்குது. கதைக்கு போகலாம். முதல்ல ஒரு காட்டில் ஒரு நரி சிங்கம், நரியும் சிங்கமும் உட்காந்து பேசின்னு இருக்கு. இன்னைக்கு நமக்கு எந்த இரையுமே கிடைக்கலையே, யாரையாவது பிடிச்சின்னு வரணும் நரிக்கிட்ட அந்த சிங்கம் சொல்லும். இருங்க நான் தேடி பார்த்துட்டு கூப்பிட்டுன்னு வரேன், யாராவது கிடைக்குதான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த நரி என்ன பண்ணும், காட்டை சுற்றி போகும்போது ஒரு எதிர்க்கு ஒரு கழுதை ஒன்று வரும். கழுதையை பார்த்த உடனே இந்த நரிக்கு ஒரு ஐடியா வந்துடும். மாட்டிக்கிச்சுரா, ஒரு வசமாக ஒரு கழுதை, நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல கழுதை கிடச்சிச்சு, இது எப்படியா நம்ம சிங்கத்துக்கிட்ட கூப்பிட்டுன்னு போகலாம், அதை அடித்து நமக்கு கொடுக்கும்னு சொல்லி நேராக அந்த கழுதை கிட்ட போய், கழுதையாரே கழுதையாரே, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போகிறேன்னு உடனே உடனே கழுதைக்கு என்ன சந்தோஷமான செய்தி சொல்ல போகிற? ஒன்றும் இல்லை, நம்ம சிங்கராஜா என்ன பண்ண போகிறாரு, இனிமேட்டு அவர் நாட்டுக்கு இந்த காட்டுக்கு ராஜாவாக இருக்க போகிறதில்ல, யாராவது திறமையான ஆளை தான் நம்ம ராஜாவாக்கிட்டு நான் போயிட போகிறேன், அப்படி யாராவது இருந்தால் கூப்பிட்டுன்னு வா அப்படின்னு நாங்கள் யோசனை பண்ணி பேசும்போது கழுதை தான் இதுக்கு சரியான ஆளாக இருக்கும். ஏன்னா அதுக்கோட கம்பீரமாக இருக்குது கழுதை, பார்த்தீங்கன்னாவே நல்ல வெயிட்டெல்லாம் சுமக்கும். எனவே நாம் அதையே நம்ம மன்னராக்கிடலாம், இந்த காட்டுக்கு ராஜாவாக்கிடலாம் சொன்னோன்னே சிங்கமும் ஒத்துக்கிச்சு. உன்னை அழைச்சிக்கின்னு வந்தது, உன்னை கூப்பிட்டுன்னு வர சொன்னாங்க, நீ வா, நான் உனக்கு சிங்க உனக்கு பதவி கொடுத்துருவோன்னு. முதல்ல கழுதை நம்ம அது உண்மையாக கழுதை நம்ம உண்மையாக சொல்கிற, கண்டிப்பாக நீ வேணா வந்து பாருன்னு.
கழுதை கொஞ்சம் மூளை கொஞ்சம் வேலை செய்யாமல் சரி நம்ம போகலாம்னு சொல்லிட்டு நேராக சிங்கம் இருக்கிற இடத்துக்கு போவோம். போனோடனே சிங்கத்துக்கு நல்ல பசியில் இருக்குல்ல, பா கழுதை நல்லா கொழு கொழுன்னு இருக்குது, சாப்பிட வேண்டியதுதான் சொல்லி வேகமாக வந்து கடிக்க வரும் பாருங்க. கடிக்க வரும்போது கழுதை கொஞ்சம் உஷாராயிடும். ஓஹோ நம்மளை ஏதோ சாப்பிட வருதுன்னு நினச்சின்னு கடிக்க வரும் திரும்பிடும். ரெண்டு காது மட்டும் சிங்கத்து வாயில மாட்டி காது பிச்சுக்கிறோம், பிச்சுக்கின்னு ஓடிடும் கழுதை. உடனே என்ன பண்ணுவோம் நரி, என்ன சிங்கம் விட்டுட்டியே சொல்லிட்டு, சரி விடு இந்த ஒரு வாரம் தப்பிச்சிச்சு, அதை நான் விட்டுருவேனா, நான் போய் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு திருப்பி கழுதை ஓடின வேகத்திலேயே நிறைய அது பின்னாடியே ஓடி போய் பார்க்கும். ஓடினோடனே ஒரு ரொம்ப தூரம் ஓடி போய் கழுதை மூச்சு வாங்கி நிற்கும். நரி கிட்ட போனோடனே நரியை பார்த்துட்டும், என்னை மன்னன் ஆக்குறேன்னு சொல்லிட்டு என் காதை கடிச்சிட்டாரு, இனி உங்களாம் அறிவு இல்லையா, உன்னை நம்பி வந்தேன் பாரு சொல்லி பயங்கரமாக கத்தும். உடனே நரி சிரிச்சிக்கினே சொல்லும், அட முண்டமே, அதுக்காக ஒடியாந்த சிங்கராஜா உன் கா ஏன் உன்னை உடம்புல கடிக்க தெரியாதா, அவர் எதுக்கு அந்த காதை மட்டும் கடிச்சு எடுத்தார் தெரியுமான்னொன்னே, எதுக்கு என்னொன்னே, உனக்கு இப்போ நீ மன்னராகும் போது உன் தலையில் ஒரு கிரீடம் வைக்கணும்ல, கிரீடம் வைப்பாங்களா, அந்த காது உனக்கு பெருசாக இருக்குது தடுக்கும், அதனால தான் அந்த காதை மட்டும் கடிச்சிருச்சு. இப்போ உன் தலையில் அந்த கிரீடம் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். உண்மையாக சொல்கிறேன்னா உண்மையாக தான், அது கூட தெரிஞ்சிக்காம வந்துட்டே, உன்னை போய் இந்த காட்டுக்கே ராஜாவாக்கலாம்னு நினச்சேன். இன்னும் அந்த கழுதைக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அதனால தான் நம்ம காதை கடிச்சு எடுத்துட்டாரா சிங்கம், சரி வா போகலான்ட்டு திருப்பி போவோம். திருப்பி போகும்போது என்ன பண்ணோம், இந்த வாட்டி நம்ம அப்படியே பின்னாடி அது தெரியாமல் கடிச்சிடணும். சிங்கம் என்ன பண்ணோம், கிட்ட போய் நின்னா கடிக்க பாயும் பாருங்க. ஓ இந்த மாதிரி எதிராக கடிக்க வருதுன்னு சொல்லி திருப்பி ஓடும் போது கரெக்டாக அந்த வாலை கடிச்சு எடுத்துரும் சிங்கம். திருப்பி ஓடிடும் கழுதை. என்ன ராஜா திருப்பி திருப்பி நீங்கள் விட்டுறீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு திருப்பி ஓடும். போன போன வேகத்தில் பார்த்தா நிறைய பார்த்தோன்னா அந்த கழுதைக்கு செம்ம கோவம் வரும். நிறையாரே கிட்ட வராத பார், இந்த வாட்டி எனக்கு வாலை கடிச்சிச்சு பார், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவர் என்னை சாப்பிடணும்னு நினைக்கிறாரு. ஏ அப்படிலாம் இல்லை, நீ தப்பாக நினச்சிட்ட, நீ வேற, அப்படிலாம் உன்னை சாப்பிடணும்னு அவர் நினச்சதே இல்லை, நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிற. உன் இப்போ ஏன் உன்னை கடிச்சானே, இப்போ சிம்மாசனத்தில் உட்கார வைக்கணும்னு வச்சுங்க, அந்த வால் உனக்கு தடையாக இருக்கும்ல, இப்போ சிம்ம வால் இல்லைன்னா நீ தைரியமாக உட்காந்து கை ராஜா மாதிரி உட்காருவல, அதுக்காக தான் உன்னை கடிச்சாரு, அதை எடுத்துட்டாருன்னொன்னே. உண்மையாக அப்படியா சொல்கிறேன்னொன்னே ஆமான்னு சொல்லிட்டு திருப்பி இட்டுன்னு போவோம். போகும்போது இந்த முறை சிங்கம் உஷாராயிடும். ஏன்னா இந்த முறை தப்ப வச்சுட்டா அதுக்கப்புறம் அது பிடிக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு நேராக போகும்போது நேராக கழுத்தை பிடிச்சி கடிச்சு சாவடிச்சிடும். அப்புறமா நரிக்கிட்ட சொல்லும், நரியாரே என்னால் அதை தோல்லாம் நல்லா அழகாக க்ளீன் பண்ணி ஒரு ஒரு உறுப்பாக தனித்தனியாக எடுத்து வை, நான் வந்து சாப்பிட்டு உனக்கு மிச்சம் தரேன்னு சொல்லும். உடனே நரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். எல்லாத்தையும் தோலை பிரித்து கறி தனியாக, வயிறு தனியாக, குடல் தனியாக, கண்ணு தனியாக, காது தனியாக, நிற நுரையீரல் தனியாக, இதயம் தனியாக, இப்படி தனித்தனியாக வச்சுக்கினே இருக்கும். சிங்கம் நேராக வரும், ஒரு ரவுண்ட்ஸ் பார்க்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டே வரும். அதோ இதயம் இருக்குது, கல்லீரல் இருக்குது, கிட்னி இருக்குது, இப்படியே பார்த்துனே வரும்போது நரிக்கிட்ட கேட்கும், ஏய் நரி, என்ன இதில் இந்த இந்த கழுதைக்கு மூளையே காணும், மூளை எங்கே வச்சுக்கிற, மூளையை தனியாக எடுத்து வைக்க சொன்னேன் வைக்கவே இல்லை, அது ஏன்னா மூளை சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குமே, அது எங்கே தனியாக எங்கே காணணுன்னு நரி சிரிச்சிக்கினே சொல்லும், சிங்கராஜா சிங்கராஜா, இந்த கழுதைக்கு மூளை சுத்தமாகவே இல்லை, மூளை இருந்தால் நீங்கள் முதல் தடவை நீங்கள் கடிச்சிங்கள காதை அப்பயே தப்பிச்சு ஓடி இருக்கணும், ரெண்டாவது தடவை நீங்கள் வாழை கடிச்சிங்கள அப்பயா தப்பிச்சு ஓடணும், மூணாவது தடவை திரும்பி வருமே, திருப்பி வருது, அப்போ நீங்கள் யோசனை பண்ணக்கூடாதா, உண்மையிலே இந்த கழுதைக்கு சுத்தமாக மூளை இல்லை, நீங்கள் என்ன அதனால தான் மூளை எடுத்து வைக்கல, ஆக்சுவலாக அந்த மூளை இருக்கும், இதை எடுத்து சாப்பிட்டு இருக்கும் நரி, மூளை இல்லைன்னொன்னே நிறைய சிங்கம் யோசனை பண்ண, ஆமாம்ல ரெண்டு முறை தப்பிச்சு ஓடிட்டு திருப்பி ஓடியாந்து மாட்டுதுன்னா கண்டிப்பாக அதுக்கு மூளை இருக்காது. மற்ற சிங்கம் என்ன பண்ண எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நரிக்கு கொடுத்துரும், நரியை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கும். இதுதான் கதை. இதில் எங்கடா பிக் பாஸ் பார்க்குறவங்க வந்து மாட்டிக்கினாங்களேன்னு யோசனை பண்ணுறீங்களா? கண்டிப்பாக அதெல்லாம் எபிசோடு ஒன்று அதுலேருந்து ஒன்பதாவது எபிசோடு வரைக்கும் பார்க்குறவங்க தான் கழுதையாக இருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா கழுதைக்கு எப்படி மூளை இல்லையோ அதே போல தான் இந்த எபிசோடை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு மூளை மங்கி போயிடும். மிகப்பெரிய பிரச்சனைகளை நீங்கள் உள்வாங்கி கொண்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸில் இப்போ வந்திருக்கிறவங்க எல்லாருமே உள்ளே வந்திருக்கிற கண்டென்ட்ஸ்லாம் நிறைய பேர் நிறைய விமர்ச விமர்சனம் வைக்கிறாங்க. இன்றைக்கி நான் அதை பற்றி பேசுகிற அளவுக்கு நான் பேசுகிற அளவுக்கு வந்திருக்கேன்னா நாம் எல்லோரும் கழுதையாகத்தான் இருக்கிறோம். விஜய் டிவி சிங்கம், இதை சுற்றி நம்மளை கூட்டுன்னு போகிறது வந்து நரி. நாம் போய் பார்க்குறோன்னா நாம் கழுதை. நீங்கள் கழுதையாக இருக்கிறீங்களா இல்லை சிங்கமாக இருக்க போகிறீங்களா என்பதை முடிவு செய்யுங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையை எதற்காகவும் தொலைக்க வேண்டாம். பொன்னான நேரத்தை தேவையில்லாததுக்கு செலவு பண்ண வேண்டாம். நம்ம அதை விட நீங்கள் நாலு பாட்டு பாடுங்க, இல்லைன்னா நாலு பாட்டு கேளுங்க, இல்லை ஒரு நாடகம் கூட பார்த்துருங்க, தப்பு இல்லை. கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கணும்னா அந்த ஒரு மணி நேரத்தை குழந்தைங்களோட உட்காந்து சாமி கும்பிட்றதுக்கு பயன்படுத்துங்க. இப்படி தேவையில்லாத நிகழ்ச்சிகளை பார்த்து, அதுவும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்த்து நீங்களும் மனம் குழம்பி உங்கள் பிள்ளைகளோட மனதையும் குழப்பி குடும்பத்தில் மன நிம்மதி இல்லாமல் சில விஷயங்களை இதில் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்த வீட்டு பெட்ரூம் எடுத்து பார்க்கறதுக்கு இதை பார்க்கறதும் தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஓப்பனாகவே அடுத்த வீட்டில் என்ன நடக்குது என்பதை நம்ம எட்டி பார்க்கக்கூடிய மனநிலைக்கு நம்ம மாறிக்கின்னு வரோன்ட்டு தான் இந்த நிகழ்ச்சி நமக்கு காட்டுது. தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு இதை பார்க்க விடாதீங்க. உண்மையாக சொல்றேன், குழந்தைங்க பார்க்க வேண்டாம், பெரியவங்க நீங்களே பார்க்க வேண்டாம். நீங்கள் கழுதையாக இருக்கிறீங்களா எப்படி நீங்கள் அந்த ஒரு கழுதையா என்பதை மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது என்னுடைய சாய் பக்தர்களுக்கு நம்மளுடைய பிரார்த்தனை சேனல் சார்பாக ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். நமக்கெல்லாம் இறை உண்மையிலேயே சொல்கிறேன், இறைவனுக்கு வேலை இறைவனுக்கு சேவை செய்யறதுக்கு உண்மையிலேயே நேரம் இல்லைன்றதை நாம் நினைக்கிறோம்ல. இப்படியான நேரத்தை இறைவனுக்கு சேவை செய்யுங்க. பத்து மணியான குடும்பத்தோடு உட்காந்து இறைவனுக்கு கூட ஒரு பாட்டு பாடுங்க, சந்தோஷமாக இருங்க, இறைவனுக்கு கூட பேசுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. இப்படி தேவையில்லாத விஷயத்தை போய் பார்த்து நீங்கள் மன உளைச்சல் ஆக வேண்டாம். அப்பாவோட தாழ்மையான வேண்டுகோள் இதுதான், என்னுடைய பணிவான வேண்டுகோள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.